ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வள்ளி வந்து வீராவை அழைச்சிட்டு வராங்க, எப்படியாவது மாறனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து வீராவும் வந்துருந்தாங்க. கண்மணி எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க, ஆனாலும் வந்து வீரா மாறனை காப்பாற்றுறதுக்காக அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறாங்க, என்னுடைய விருப்பத்தில் தான் வந்து அவர் என் கழுத்தில் தாலி கட்டினாரு, அதனால அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு வீரா சொல்லவும் இதை கேட்டுட்டு வந்து ரொம்பவே வள்ளி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. மாறனையும் வெளியே விட்டுருந்தாங்க. அப்போ வந்து வள்ளி சொல்கிறாங்க, நீ இன்னைக்கு வெளியே வந்திருக்கிறன்னா அதுக்கு காரணம் வந்து வீரா தான். வீரா மட்டும் நான் கூப்பிட்டு வரலன்னு வச்சுக்கோங்க, நீ இன்னைக்கு ஜெயிலில் தான் கிடந்திருப்ப அப்படிங்கவும். அப்போ மாறன் வந்து வீரா கிட்ட பேசுறதுக்காக வரும்போது வீரா சொல்கிறாங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போக போகிறாங்க. அப்போ வள்ளி சொல்கிறாங்க, நான் சொல்கிறது கேளு வீரா, அந்த அரவிந்த் வந்து நல்லவன் கிடையாது, அதனால தான் அவன்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக மாறன் வந்து உன் கழுத்தில் தாலி கட்டினா அப்படிங்கவும். அப்போ வீரா சொல்கிறாங்க, அரவிந்த் நல்லவன் கிடையாதுன்னா அது வந்து என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, அதுக்காக என் விருப்பம் இல்லாமல் இவன் வந்து என் கழுத்தில் தாலி கட்டிடுவானா என்ன? நீங்கள் கூப்பிட்டோன்னு நான் வந்தேன்னு நினச்சிக்கிடாதீங்க, நான் வந்து ராமச்சந்திரன் ஐயாவுக்காக தான் வந்தேன், அவருடைய மான மரியாதை கெட்டு போயிடக்கூடாது, அதுக்காகத்தான் நான் வந்தேனே தவிர மற்றபடி உங்கள் ரெண்டோருக்காக நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு வீரா அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ வந்து வள்ளி சொல்கிறாங்க, என்ன மாறா அவ வீரா உன்னை புரிஞ்சிக்கவே மாட்டுக்காள் அப்படிங்கும்போது சரி வா நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ மாறன் சொல்கிறாங்க, இல்லத்த நீ வீட்டுக்கு போ அப்படிங்கிறாங்க. சரி மாறா நீ எங்கே போக போற அப்படிங்கும்போது நான் வீராவோட வீட்டுக்கு தான் போக போறேன் அப்படிங்கிறாங்க.
என்ன மாறா நீ இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிற, நீ போனா கூட உன்னை அவள் அவமானப்படுத்தி விடுவா, அவள் அவமானப்படுத்திட்டாலாம் கண்மணி இருக்கா பெரு, உன்னை கண்டிப்பாக அவ அசிங்கப்படுத்தி விடுவா, அதனால நீ போகாத மாறா அப்படிங்கிறாங்க. அப்போ வள்ளிட்ட சொல்கிறாங்க, என்னத்தை நீயும் புரிஞ்சுக்காம இருந்துட்டு இருக்கிற, வீராவை அங்கே விட்டுட்டு நாங்கள் இருந்து என்ன பண்ண போகிறேன், வீராவோட மனசை மாற்றி நான் அவளை எப்படியாவது நான் கூட்டிகிட்டு வந்துருந்தேன், நீ வந்து கவலைப்படாமல் போ அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியை வீட்டுக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. ஆனாலும் வள்ளி வந்து மனசு கேட்காம அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே கண்மணி வந்து வீராவை போட்டு திட்டுறாங்க, நான் தான் உன்னை போக வேண்டாம்னு சொன்னோம்ல, அதை மீறி நீ போயிட்டே இல்லை, அவனை வந்து நீ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நீ வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டே இல்லை அப்படிங்கும்போது வீரா ஆமாம் அப்படிங்கிறாங்க. அவனை வந்து ஜெயிலில் தான் வச்சிருக்கணும், கரெக்டாக தான் அவன் மாமா பண்ணியிருக்கிறாரு, ஆனால் நீ எதுக்காக இந்த மாதிரிக்கு பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு வீராவை போட்டு திட்டிட்டு இருக்கும்போது அப்போ பிருந்தா சொல்கிறாங்க, அக்கா பண்ணுனது தான் கரெக்டு, மாமா வெளியே வந்தது தான் சரியானது அப்படிங்கிறாங்க. என்னடி நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிற, அவனை கண்டாலே உனக்கு ஃபர்ஸ்டெல்லாம் பிடிக்காது, என்னை விட நீ தான் கோவப்பட்டுட்டு இருப்ப, இப்போ என்னன்னா அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிற, உனக்கு என்ன ஏதாவது அவன் தந்தானா என்ன அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து பிருந்தாவை போட்டு அவங்க கோவப்பட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் பார்த்தோம்னா அங்கே வீட்டு வாசல் நின்று மாறன் வந்து அவங்க கூப்பிடுதாங்க, வீரா வீரான்னு சொல்லி கூப்பிடவும் என்னது இது யார் நின்று கூப்பிட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி எல்லாருமே வெளியே வந்து பாக்குறாங்க. பார்த்தோம்னா மாறன் வெளியே வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. நீ எதுக்குடா அங்க வந்த அப்படின்னு சொல்லி கண்மணி கேட்கும்போது உன்னை என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே கூட்டிட்டு வந்தான்னு சொல்லிட்டு அந்த உரிமையோட இவ பக்கம் வந்து கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தியா என்ன, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லும் போது
அப்போ வீராவோட அம்மா வந்து கண்மணியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நம்ம வீட்டு மாப்பிள்ளையை வீட்டை விட்டு போன்னு சொல்லுவேன். மாப்பிள்ளை இவ பேசுறதெல்லாம் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்காதீங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க, உங்கள் முகத்துலலாம் ஒரே ரத்தமாக இருக்குது, போலீஸ்காரங்க ரொம்பவே போட்டு அடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வீரா சொல்கிறாங்க, அம்மா இந்த விஷயத்துல நீ தலையிடாத, நீ பேசாமல் வீட்டுக்குள்ளே போ அப்படிங்கும்போது, ஏண்டி நீங்கள் ரெண்டு பேரும் திருந்தவே மாட்டீங்களா மாப்பிள்ளை, நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க மாப்பிள்ளை, இவங்க பேசுறதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்காதீங்க, வீட்டுக்குள்ளே வாங்க அப்படிங்கும்போது மாறன் வந்து வீட்டுக்குள்ளே வர்றதுக்காக வராங்க. இப்போ வீரா சொல்கிறாங்க, இங்கே பாரு உனக்கு மரியாதை இவ்வளோதான், நீ வீட்டுக்குள்ளே வந்தேன்னு வச்சுக்கோங்க அப்புறம் நீ அசிங்கப்பட்டு தான் போவ அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு கண்மணி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நல்ல வேலையாக போச்சுது, இவ ஒருவேளை மாறனை ஏற்றுக்குவாளோன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இன்னும் வந்து அவ மாறனை அவ ஏற்றுக்கல, இன்னும் கொஞ்சம் நம்ம உசுப்பேத்தி விடலாம் அப்படின்னு சொல்லி கண்மணி சொல்கிறாங்க. பாத்தியாமா அவளே வந்து இவனை ஏற்றுக்கல, அப்புறம் எதுக்காக நீ வந்து வீட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிற, பேசாம நீ வீட்டுக்குள்ளே போ, இவனை அடிச்சு பற்றி நான் வெளியே அனுப்பி விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது, ஏண்டி இந்த மாதிரிக்கெல்லாம் செய்துட்டு இருக்கிறீங்க, அவர் நம்ம வீட்டு மாப்பிள்ளைன்னு கூட பார்க்க வேண்டாம், ஆனால் என்னதான் இருந்தாலும் சரி உன் கணவரோட தம்பி தானே, நீ இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தினேன்னா சம்மந்தியை வந்து என்ன நினைப்பாரு, அவரையாவது பற்றி கொஞ்சமாக யோசனை பண்ணினீங்களா அப்படிங்கும்போது அப்போ வீரா சொல்கிறாங்க, அவரை பற்றி யோசனை பண்ணனால தான் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இவனை நான் வெளியே எடுத்துட்டு வந்தேன், இல்லைன்னா இவன் ஜெயிலுக்குள்ளேயே கிடக்கட்டும்னு சொல்லி பேசாமல் விட்டுருப்பேன் அப்படின்னு வீரா சொல்கிறாங்க. அப்போ கண்மணி நினைக்கிறாங்க, இவன் வந்து அதுக்காக தான் வந்து இவனை காப்பாற்றி இருக்கிறா, மற்றபடி இவன் மனசுல இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு கண்மணி நினைக்கிறாங்க. அப்போ மாறன் சொல்கிறாங்க, நான் சொல்றது கேளு வீரா, நான் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரிக்கு பண்ணினேனே தவிர மற்றபடி உன்னை வந்து நான் வந்து வேணும்னு உன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக இப்படி பண்ணலை அப்படிங்கிறாங்க. அப்போ வீரா சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் சரி என் வாழ்க்கையை காப்பாற்றணும்னா நீ என்னட்ட வந்து சொல்லியிருக்கணும் அரவிந்தை பற்றி, ஆனால் நீ அப்படி எதுவுமே இல்லை, உன்னுடைய சுயநலத்துக்காக என் கழுத்துல நீ தாலியை கட்டி இருக்கிற, உன்னை என்னைக்குமே நான் ஏற்றுக்க மாட்டேன்
அப்படின்னு வீரா சொல்லவும் மாறன் சொல்கிறாங்க, நீ என்னை ஏற்றுக்கிற வரைக்கும் இந்த வீட்டு வாசல்ல தான் நான் உட்காந்துருப்பேனே தவிர இங்கேருந்து நான் ஒரு அடி கூட நவள மாட்டேன் அப்படிங்கவும், நீ என்னனாலும் செய்துக்கோ, எத்தனை நாள் தான் நீ இருக்கிறேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வீரா வந்து ஒரு வீட்டுக்குள்ளே போயிருந்தாங்க. அப்போ கண்மணி இதெல்லாம் பார்த்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன மாறன், நீ நினச்சதை சாதிச்சிடலான்னு சொல்லிக்கிட்டு என்ன ஸ்ட்ரைக் பண்ணிட்டு அலையிறியா என்ன, நீ எத்தனை நாளாக ஆனாலும் சரிதான் வீராவோட மனசுல இடம் பிடிக்க முடியாது, நீ எத்தனை நாள்னாலும் இருந்துக்கிட்டு இங்கிருந்து கிளம்பி போறியா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு
கண்மணி கதவை அடைக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ கண்மணியோட அம்மாவும் பிருந்தாவும் தடுக்கிறாங்க. அக்கா ஏன்க்கா நீ இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்கிற, அவர் வந்து நம்மளுடைய அக்காவோட வாழ்க்கை காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் செய்திருக்கிறாரு, அவர் ஏன் நீங்கள் புரிஞ்சிக்காம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, என்னடி நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், சும்மா நீ அவனுக்கு சப்போர்ட்டாகவே பேசிட்டு இருக்கிற, இங்கே பாரு இன்னொரு தடவை நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க உன்னையும் வீட்டை விட்டு தள்ளி நான் கதவை அடைச்சிருவோம் பார்த்துக்கோ, அப்புறமா நீ வந்து அவன் கூட தான் பக்கத்தில் உட்காந்துருக்கணும், ஒழுங்கு மரியாதை வீட்டுக்குள்ளே போடு அப்படின்னு சொல்லி பிருந்தாவை போட்டு அவங்க திட்டவும் பிருந்தா வந்து மாறனை பார்க்குறாங்க. நான் உண்மையை சொல்லட்டுமா அப்படிங்கிற மாதிரிக்கு பார்க்குறாங்க. அப்போ மாறன் சொல்கிறாங்க, நீ எக்காரணத்தை கொண்டு நீ உண்மையை சொல்லிடக்கூடாது அப்படின்னு அவங்க தலையை அசைக்கிறாங்க. பிருந்தா வந்து அழுதுகிட்டே போகிறாங்க. வீராவோட அம்மாவையும் காட்டுறாங்க. அவங்களும் கண்மணிட்டு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனாலும் கண்மணி வந்து அவங்க அம்மாவை தர தரன்னு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு கதவை அடைச்சிருந்தாங்க.
என்ன மிஞ்சி யாராவது கதவை திறந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களை தொலைச்சி போடுவோம் பார்த்துக்கோ அப்படின்னு கண்மணி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து வீட்டு வாசலே உட்காந்துருக்குறாங்க. இங்கே எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வீராவோட அம்மா சொல்கிறாங்க, மாப்பிள்ளை அங்கே பசியோடு இருப்பார், அதனால அவருக்கு நான் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு கொடுத்துட்டு வரேன்டி அப்படிங்கும்போது, என்னது அவனுக்கு சாப்பாடு கொண்டு கொடுக்க போறியா? ஏம்மா நீ கொஞ்சம் பேசாமல் இருக்க மாட்டியா என்ன? அவன் வந்து பேசாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறான், அவன் கொஞ்ச நேரம் இருப்பான், பசி எடுத்தாக்கி அவன் பாட்டுக்கு அவன் வீட்டுக்கு போயிடுவான், நீ பாட்டுக்கு அவனுக்கு சாப்பாடு கொடுக்க போறான் அது கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு போனேன்னு வச்சுக்கேங்க அப்படின்னு சொல்றவும் கண்மணி சொல்றாங்க, நீ ஏற்கனவே கொஞ்சம் இடம் கொடுத்தாலே அவன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருவான், அவனை எப்பண்டா வரலான்ட்டு இருக்கிறான், இவன் வந்து சாப்பாடு கொண்டு கொடுக்க போறாங்களாம், பேசாம இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கண்மணி திட்டவும் அப்ப வீராவோட அம்மா வந்து கண் கலங்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏன் தான் இந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்காரோ தெரியல, ரெண்டு பேரும் வந்து இப்படி வாழாவட்டியா வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆனா ரெண்டு மாப்பிள்ளையும் நல்ல தங்கமான மாப்பிள்ளைங்க, அவங்கள பத்தி புரிஞ்சிக்காம இவங்க ரெண்டு பேரும் இப்படி எல்லாம் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ரொம்பவே வேதனைப்பட்டு அவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வள்ளியை தான் காட்டுறாங்க. வள்ளி வந்து அவங்க வீட்டுக்கு போறாங்க. அப்போ ராகவ் கேட்குறாங்க, என்னத்த மாறன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ நடந்ததெல்லாம் சொல்றாங்க. என்னத்த மாறன் வந்து வீராவோட வீட்டுக்கு போய் வீராவை கூப்பிடுறதுக்காக போயிருக்கான்னு சொல்ற, கண்டிப்பா வீரா வரப்போறது கிடையாது, நீ எதுக்காக அவனை விட்ட அப்படிங்கும்போது, நானாடா விட்டேன், நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், அவன் வரமாட்டான், நீ போகாதுன்னு எவ்வளவோ எடுத்து சொன்னேன், ஆனாலும் அவன் கேட்காம அவன் வீட்டுக்கு போயிட்டான் அப்படிங்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் வராங்க, என்னது அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்துட்டான் அப்படிங்கும்போது, ஆமா உனக்கு தான் பிள்ளைன்னு பாசம் கிடை இல்லாம நீ வந்து அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க, ஆனா எனக்கு அப்படி விட்டுற முடியுமா என்ன, அவன் என்னதான் இருந்தாலும் சரி என் வயிற்றுல நான் பெறாத பெத்த பிள்ளையாக்கும் அவன், அவன் வந்து இப்படி அடி வாங்க வச்சிருக்கிறியே அவனை, நீ எல்லாம் வந்து ஒரு நல்ல மனுஷனே கிடையாது அப்படின்னு சொல்லி திட்டவும், இங்க பாரு நீ தேவையில்லாத இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காத, நீ கொடுத்த செல்லத்தினாலதான் இந்த மாதிரி அவன் கெட்டு அவன் குட்டி செவராகி போய் கிடக்குறான், இது எல்லாத்துக்கு காரணம் நீ தான் அப்படிங்கிறாங்க. ஆமா பேசுவேன் என்ன பேசுவ, என்னதான் இருந்தாலும் சரி வீராவோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரிக்கு செய்தான், ஆனா அதை ஏன் நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, எப்ப பார்த்தாலும் சரிதான், அவன் எதை செய்தாலும் அவனை குத்தம் கண்டுபிடிக்கிறதே நீ வேலையா வச்சிருக்கிற, அவன்கிட்ட ஏதாவது நீ பேசி எதுக்காக இப்படி பண்ணான்னு சொல்லி நீ ஒரு வார்த்தை நீ கேட்டிருப்பியா, கேட்டிருந்தேன்னா அவன் சொல்லியிருப்பான்ல, ஆனா அவசரப்பட்டு அவனை இப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிச்சு கொடுத்துட்டியே, அவனை எப்படி போட்டு அடிச்சிருக்காங்க தெரியுமா, முகம்பெல்லாம் ரத்தம், அவனை பார்த்த உடனே எனக்கு எப்படி பதறி துடிச்சேன்னு தெரியுமா, ஆனா உனக்கு அந்த வேதனை ஒண்ணுமே இல்லைல்ல, சொல்ல போனா போலீஸ்காரங்கிட்ட நீ அடிக்க சொல்லியிருக்கிறல்ல, ஒரு பெத்த தகப்ப செய்யற காரியத்தையே நீ செய்திருக்கிற, ஒவ்வொரு பிள்ளைங்களும் தப்பு பண்ணனாலே அவங்க பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பெத்தவங்க இருப்பாங்க, ஆனா எந்த தப்புமே பண்ணாத அவனை இந்த மாதிரிக்கு ஒரு தண்டனை அவனுக்கு கொடுத்துட்டே இல்ல, நீ எல்லாம் ஒரு நல்ல தகப்பனே கிடையாது, நீ என்கிட்ட பேச வேண்டாம்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறீங்களா, இப்ப நான் சொல்றேன், நான் ஒண்ணு மூலம் உங்ககிட்ட பேச மாட்டேன் பாத்துக்கோ அப்படின்னு வள்ளி சொல்லவும் அப்ப ராகவ் சொல்றாங்க, அத்தை ஏன் இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, அப்பாட்ட இப்படிலாம் நீ சொல்லாத அப்படிங்கும்போது, என்னடா நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிற, மாறனை பார்த்தா உனக்கு தெரியும் அவனை எப்படி போட்டு அடிச்சிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து ரொம்பவே வேதனைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா மாறனை தான் காட்டுறாங்க. மாறன் வந்து அப்படியே வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப ராத்திரியும் ஆயிப்போச்சுது. ராத்திரி வந்து அவர் அங்க வந்து மழை வர மாதிரி இருக்குது. அப்ப பிருந்தா சொல்றாங்க, அம்மா அம்மா மழை வர மாதிரிக்கு இருக்குது, அவர் சாப்பிடாம வர இருக்கிறாரு, அவரை பார்த்தாலே ரொம்ப பாவமா இருக்குமா அப்படிங்கிறாங்க. நான் என்னடி பண்ணட்டும், நான் எவ்வளவோ சொன்னாலும் இவங்க ரெண்டு பேரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே, இவங்க மனசு எப்பதான் மாறுமோ தெரியல, அவளுடைய மனசு மாறினாலும் சரி, ஆனால் அந்த கண்மணி இருக்கா பாரு, அவள் மாறவும் விட மாட்டா. இவங்களை நினைச்சாலே எனக்கு ரொம்பவே வந்து எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே கதவை திறந்துக்கிட்டு அவங்க வந்து மாறனை வந்து பார்க்குறாங்க. மாப்பிள்ளை நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் பேசாமல் உங்கள் வீட்டுக்கு போயிருங்க, நீங்கள் என்ன இருந்தாலும் சரிதான், இவங்க ரெண்டு ஒரு மனசு மாற போகிறது கிடையாது, அதனால பேசாமல் நீங்கள் வீட்டுக்கு போங்க, நீங்கள் சாப்பிடாம கூட இருந்துட்டு இருக்கிறீங்க, நான் சொல்கிறது கேளுங்க அப்படிங்கும்போது அப்போ மாறன் சொல்கிறாங்க, இல்லத்த அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பாட்டுக்கு போங்க, நான் இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை மாப்பிள்ளை மழை வர மாதிரிக்கு வேற இருக்குது, நீங்கள் சாப்பிடாம இருக்கிறீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் வீட்டுக்கு கிளம்பி போங்க மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. ஆனாலும் வந்து மாறன் போக மாட்டேன்னு ரொம்பவே பிடிவாதமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கண்மணி வந்துருந்தாங்க. என்னம்மா அவங்ககிட்ட நின்று நீ பேசிட்டு இருக்கிற, ஒன்னா தான் நான் அவங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னோம்ல, நீங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ள அவங்க வீடு அம்மாவை கூப்பிட்டுட்டு அவங்க கதவை அடைச்சிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க போட்டு அவங்க அம்மா போட்டு கண்மணி போட்டு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. வீராட்ட சொல்றாங்க, வீரா நீயாவது ஒரு வார்த்தை சொல்லு, இப்போ சொன்னேன்னா கண்டிப்பா மாப்பிள்ளை வந்து இங்க இருந்து கிளம்பி போயிடுவாரு, நீ ஏதாவது சொல்லு அப்படிங்கிறாங்க.
அப்போ வீரா வந்து மாறனை பார்க்கறதுக்காக வரும்போது கண்மணி தடுக்கிறாங்க. அப்போ வீரா சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கதவை திறக்கிறாங்க. இங்கே பாரு மாறா, நீ எத்தனை நாள் இருந்தாலும் சரிதான், என் மனசு மாற போகிறது கிடையாது, நீ பேசாமல் உங்கள் வீட்டுக்கு போயிரு அப்படிங்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது மாறன் வந்து அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருந்தாங்க. இது கொஞ்சமே எதிர்பார்க்காத வீரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. மாறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடி மாறன் பக்கத்தில் போகிறாங்க. இதை பார்த்துட்டு வீராவோட அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கண்மணி வந்து தடுக்கிறாங்க. ஆனாலும் வீரா சொல்கிறாங்க, அம்மா நீ போய் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா அப்படிங்கவும் அப்போ அவங்க அம்மாவும் பிருந்தாவும் வந்து கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. போய் தண்ணி எடுத்துட்டு வராங்க.
வீரா தண்ணியை எடுத்து அவங்க மாறன் முகத்தில் தெளித்து அவங்க எழுப்பவும் மாறன் முழிச்சிருந்தாங்க. நீ பசியோடு இருக்கிற, அதனால தான் உனக்கு இந்த மாதிரி மயக்கம் வந்திருக்கிற, அம்மா போய் நீ சாப்பாடு எடுத்துட்டு வாமா அப்படின்னு வீரா சொல்லவும் வீராவோட அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்க சாப்பாடு எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ பார்க்கும்போது கண்மணி எவ்வளோ தடுக்கிறாங்க. அப்போ வீரா வந்து கண்மணி திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. மாறன் ஃபர்ஸ்ட் நீ சாப்பிடு அப்படிங்கவும் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட அவங்க சாப்பிட்றாங்க.
மாறன் வந்து இதை
சாப்பிட்டு முடிச்சதுமே வீரா சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ உன் வீட்டுக்கு கிளம்பி போ, இதுக்கு மேலே இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே மாறன் சொல்கிறாங்க, இல்லை வீரா நீ என் கூட வந்தால் மட்டும்தான் நான் இந்த வீட்டை விட்டு போவேன், இல்லைன்னா நான் இப்படியே தான் எத்தனை நாள் நாளும் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. இதனால வீராவோட மனசு மாறுமா? வீரா வந்து அடுத்தது என்ன மாதிரிக்கு ஒரு முடிவு எடுப்பாங்க? அவங்க மாறனோட போகணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து முடிவு எடுப்பாங்களா? அப்படி முடிவு எடுத்தாலும் கண்டிப்பாக வந்து கண்மணி விட மாட்டாங்க. அதனால அடுத்தது அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.